ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் கசப்பே தெரியாத அளவுக்கு நம்ம சுண்டைக்காய் வறுவல் பார்க்கலாம். சுண்டைக்காய் வந்து வயிற்றுக்கு புண்ணுக்கு எல்லா வயிற்றில் உள்ள நச்சுக்களை நீக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. நான் பாருங்கள் ஊருக்கு போயிருந்தேன், அம்மா வீட்டிலேருந்து நல்லா பிஞ்சு சுண்டைக்காவாக எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப முத்தலாக எடுக்காதீங்க, அதை விட பிஞ்சு சுண்டைக்காய் தான் நல்லாயிருக்கும். இப்போ சுண்டைக்காய் வந்து காம்பு எடுத்துகிட்டு நல்லா ஒரு கீறு கீறி விட்டுக்குங்க. அப்போ தான் கீறினா தான் வந்து நம்ம சேர்க்குற மசாலாலாம் உள்ளார போகும். இது மாதிரி செஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துட்டு, சோம்பு பொரிஞ்சிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோட ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உடச்சி தான் சேர்த்துருக்கேன். உடச்சி சேர்த்துக்குங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியெல்லாம் சாப் பண்ணல, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் இதை. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதுக்கு வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கேன். அதை நீள நீளமாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு சேர்த்த உடனே வந்து நம்ம சுண்டைக்காவும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஏன்னா வந்து சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் வேறு. உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா சுண்டைக்காய் வந்து ரொம்ப பிஞ்சு சுண்டைக்காய், மூடி வச்சு போட்டோம்னா நல்லா வெந்துடும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் நீங்கள் அப்படியே சே நல்லா திக்கானதும் இறக்குனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ரெண்டு தடவையாக சேர்த்துக்குங்க. உங்கள் உடம்புல உள்ள கழிவுகள்லாம் நல்லா நீக்கி, அதுவும் காய்ச்சல் ஃபீவர் டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.